உங்களோட லைஃபை செக்யூர் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்றீங்க. அது மட்டும் இல்லாம உங்களோட வெல்த்தை பில்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்றீங்க. ஆனா அதை எப்படி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கன்ஃபியூஸ்டா இருக்கீங்களா? ஸோ இன்சூரன்ஸ்ல போடலாமா இல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ல போடலாமா, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எது சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட், இதுல போட்டா நமக்கு ரிட்டர்ன்ஸ் வந்து பெஸ்ட்டா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே திங்கிங்ல இருக்கீங்க அப்படின்னா, ஸோ இந்த வீடியோல வந்து இன்சூரன்ஸ்னா என்ன, மியூச்சுவல் ஃபண்ட்னா என்ன, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எந்த இன்வெஸ்ட்மெண்ட் பக்கவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளியர் கட்டா அந்த வீடியோல நான் சொல்றேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணா மட்டும் ஃபுல்லா பாருங்க, அப்பதான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு புரியும், ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி யூஸ்ஃபுல்லான ஃபினான்ஸ் வீடியோ பார்க்க ஃபாலோ பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட கிரேட்டா பெல் ஐக்கான ஆல் கொடுத்து வச்சுட்டு கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா ஹைப்னு சொல்லிட்டு ஒரு மேட்டர் இருக்கும், அதை மட்டும் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்கும் எனக்கு, ஓகேவா? ஸோ நம்ம டேரக்டா கண்டென்ட் உள்ள போயிடலாம். முதல்ல பேசிக் கான்செப்ட் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. இன்சூரன்ஸ் அப்படின்னா உங்களோட லைஃப் அண்ட் ஹெல்த்தை கவர் பண்ற ஒரு ஃபினான்சியல் ப்ராடக்ட், ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் இதை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு வந்து இன்சூரன்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது ப்ரோ, அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எல்ஐசி, term insurance, யூஎல்ஐபிலாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இன்சூரன்ஸ் கேட்டகரியில தான் வரும், ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னா ஸோ மல்டிபிள் இன்வெஸ்டர் வந்து ஸோ மணியை கலெக்ட் பண்ணிட்டு போய் ஷேர் மார்க்கெட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெப்ட் மார்க்கெட்ல போய் இன்வெஸ்ட் பண்ற ஸ்கீம் ப்ரோ, ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் இதோட கோல்னு என்ன பார்த்தா வெல்த்தை கிரியேட் பண்றது. ஸோ எஸ்ஐபி அண்ட் லம்சம் பார்த்தீங்கன்னா போத் பாசிபிள், ஓகேவா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா வந்து இன்சூரன்ஸ் அண்ட் மியூச்சுவல் ஃபண்டு ரெண்டுக்குமே இருக்க பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பேசிக் கான்செப்ட் நண்பா. ஸோ அதுக்கப்புறம் இதோட பர்பஸ் அண்ட் மைண்ட் செட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா சிம்பிளா நான் சொல்றேன். ஸோ இன்சூரன்ஸ் அப்படின்னா ப்ரொடெக்ஷன், ஓகேவா? ஸோ உங்களை ஒரு பாதுகாக்க போற ஒரு விஷயம் தான் ஸோ இன்சூரன்ஸ். அதுக்கப்புறம் மியூச்சுவல் ஃபண்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஸோ உங்களோட வெல்த்தை பில்ட் பண்ணும். ஸோ நான் வந்து என்னோட வயதான காலத்துல எனக்கு நிறைய மணி வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸோ நீங்க வந்து யூஸ் பண்றதுதான் மியூச்சுவல் ஃபண்டு, அதுதான் வெல்த் கிரியேஷன், ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்சூரன்ஸ் அப்படின்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ இன்சூரன்ஸ் அப்படின்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. தயவு செஞ்சு சொல்றேன், யாருமே வந்து அதை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா பார்க்காதீங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களோட சேஃப்டி. ஸோ அப்படியே நம்ம வந்தோம் அப்படின்னா இதோட டைப் அண்டு இதோட ரிட்டர்ன்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஸோ நிறைய விஷயம் இருக்கு நண்பா. ஸோ இன்சூரன்ஸ் அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து term insurance இருக்கு, ஓகே. ஸோ term insurance அப்படின்னா pure protection bro. So low premium, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நோ ரிட்டர்ன்ஸ், ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் யூஎல்ஐபி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் காம்போ பிளஸ் ஒரு ப்ரொடக்ஷன், ஓகேவா? ஸோ இப்படி வச்சுக்கலாம். ஸோ இதுல பார்த்தீங்கன்னா வந்து high charge and average return பார்த்தீங்கன்னா வந்து இதுல கிடைக்கணும் நண்பா. அதுக்கப்புறம் நம்ம டைரக்டா மியூச்சுவல் ஃபண்ட்ல போய் பார்த்தோம் அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட்லயும் டைப்ஸ் இருக்கும். ஸோ அது பார்த்தீங்கன்னா வந்து எஸ்ஐபி, ஓகேவா? Systematic investment plan. So இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட எஸ்ஐபி வந்து மந்த்லி இன்வெஸ்ட்மெண்ட். இதோட ஆவரேஜ் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பர்சன்டேஜ்ல இருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு ப்ரோ லாங் டேர்ம்ல, ஓகேவா? ஸோ அப்படியே இஎல்எஸ்எஸ் ஃபண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. இது பார்த்தீங்கன்னா வந்து டாக்ஸ் பெனிஃபிட் ஆல்சோ ப்ரோ. ஃபைனலா நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா வெல்த்தை பில்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டீங்கன்னா ஸோ நீங்க வந்து மியூச்சுவல் ஃபண்டை சூஸ் பண்ணலாம். ஸோ நீங்க வந்து ஒரு ப்ரொடக்ஷன் மட்டும் பாக்குறீங்க அப்படின்னா ஸோ டேரக்டா போயிட்டு இன்சூரன்ஸ் செலக்ட் பண்ணி சேஃப்டியா இருங்க ப்ரோ. சரி ப்ரோ, இவ்வளவு விஷயம் சொல்லிட்டேன். ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஏதாவது ஒரு பிளான் இருக்கா ப்ரோ? ஸோ இப்போ நான் வந்து இன்சூரன்ஸ் பண்றேன் இல்லை மியூச்சுவல் ஃபண்ட் பண்றேன், ரெண்டுமே நான் பண்ணும்போது என்ன மாதிரிலாம் பிளான் இருக்கு, ஸோ என்ன மாதிரி பிளான்ல பார்த்தா எனக்கு வந்து பெஸ்ட் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க அப்படின்னா ஸோ அதையும் சொல்கிறேன், டீட்டெயிலாக பாருங்க. இதையும் வந்து தெரிஞ்சு வச்சுட்டீங்க அப்படின்னா ஸோ பக்காவாக இருக்கும். எந்த ஒரு இன்சூரன்ஸ் எடுத்தாலும் சரி, அதுக்கப்புறம் எந்த ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் பண்ணாலும் சரி, ஸோ ஒரு பிளான் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ ஈஸியாக நீங்கள் போயிட்டு அந்த ஒரு பிளானை சூஸ் பண்ணி ஸோ உங்களோட வெல்த்தை பில்ட் பண்ண முடியும், உங்களோட சேஃப்டி வந்து ப்ரொடெக்ட் பண்ண முடியும். ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா என்னோட இன்சூரன்ஸ் சஜஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து term insurance minimum one crore வந்து கவர். ஓகேவா? ஸோ ஏஜ் பேஸ்டு பிரீமியம் இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ரைசிங் மெடிக்கல் காஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து மஸ்ட் ப்ரோ. ஓகேவா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா வந்து இன்சூரன்ஸோட ஒரு பெஸ்ட்னு நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எஸ்ஐபி மோடுன்னு பார்த்தீங்கன்னா வந்து மாதம் ஒரு ஐநூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணி நம்மளால பார்த்தீங்கன்னா வந்து எஸ்ஐபியில் வந்து க்ரோத்தை பார்க்க முடியும். ஸோ அதுக்கப்புறம் லார்ஜ் கேப் அண்ட் இண்டெக்ஸ் ஃபண்ட் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பக்காவான ஒரு சேஃப்டி ப்ரோ. ஸோ இந்த இன்சூரன்ஸையும் அதுக்கப்புறம் இந்த மியூச்சுவல் ஃபண்டையும் கம்பைன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது லாக் அண்ட் கீ மாதிரி ப்ரோ. ஓகே, ஸோ அதுவே mutual fund engine and fuel மாதிரி ப்ரோ. ஓகேவா? இதை நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. இதுதான் கான்செப்ட். ஓகே, ஸோ மியூச்சுவல் ஃபண்டுக்கு இன்சூரன்ஸுக்கு இதுதான் கான்செப்ட். இதை பொறுத்து நீங்க வந்து எதில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து சூஸ் பண்ணிக்கங்க எதுவாக இருந்தாலும். ஓகே, ஃபைனலாக ப்ரோ நான் என்ன சொல்லணும் அப்படின்னா இன்சூரன்ஸ் அண்ட் மியூச்சுவல் ஃபண்டை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிட்டேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா மெயின் கான்செப்டே. ஓகேவா? ஸோ இதில் வந்து உங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்கு, உங்களுக்கு வந்து எது பிடிச்சிருக்கு, இன்சூரன்ஸ் பிடிச்சிருக்கா இல்லை மியூச்சுவல் ஃபண்ட் பிடிச்சிருக்கான்னு எனக்கு தெரியாது. ஸோ உங்களுக்கு வந்து எது செட் ஆகுமோ ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா போத் பெஸ்ட்டு தான். ஓகேவா? பட் நீங்கள் வந்து உங்களுக்கு எது செட் ஆகும் அப்படிங்கிறத நீங்கள் தான் சூஸ் பண்ணிக்கணும். ஸோ ஒரு வெல்த்தை பயங்கரமாக கிரியேட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கம்பல்சரி வந்து மியூச்சுவல் ஃபண்ட் தான். நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலியை செக்யூர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இன்சூரன்ஸ் போட்டுக்கோங்க. ஓகேவா? ஸோ ரெண்டுமே போத் பெஸ்ட்டு தான். ஸோ இவ்வளோ தான் ப்ரோ கான்செப்ட். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஏதாவது ஒரு வீடியோ வேணும் அப்படின்னா ஸோ கமெண்ட்ல வேணும்னு சொல்லிவிடுங்க ப்ரோ. அதுக்கப்புறம் மோர் ஃபினான்ஸ் வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட கிரேட்டாக பெல் ஐக்கான ஆல் கொடுத்து வைங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். ஓகேவா? ஸோ இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். டாடா.